ஒரு கல்யாணத்தை ஆசீர்வதிப்ப ஆசீர்வதிப்பதற்காக அழைத்தார்கள். முதல் திருமணம். அப்பொழுது அந்த திருமணம் நல்லபடியாக நடந்தது. அருமையாக பிரசங்கம் வச்சோம். எப்படி மணமக்கள் வாழ வேண்டும், ஒற்றுமையாக வாழ வேண்டும், உடன் இருப்பவர்கள் எவ்வாறு அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அருமையாக எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சு. ஆனால் ஒரு ரெண்டு மாசத்துலேயே அந்த பொண்ணு, புதுசாக கல்யாணம் ஆன பொண்ணு என்னிடம் வந்து, ஃபாதர் அவங்ககிட்ட நான் பேசணும், நீங்கள் அருமையாக திருப்பலி பூசையில் நிறைய கருத்துக்கள் சொன்னீங்க, ஆனால் எங்கள் வீட்டில் யாருமே அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. என் கணவனுடைய அக்கா அவங்க தான் அந்த தாலியை எடுத்து கொடுத்தாங்க, அவங்களே என் கணவனுக்கும் எனக்கும் நடுவில் சண்டையை மூட்டி விடுறாங்க. எப்போ பார்த்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது சொல்லி ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தி விடுறாங்க. இதற்கு நான் என்ன செய்வது? எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ரெண்டு மாதம் தான் ஆகுது, எனக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடா இப்படி வந்து நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி அந்த அம்மாவை கூப்பிட்டு பேசிட வேண்டியதான் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அவருடைய கணவரின் அக்கா அவங்களும் கோயிலுக்கு வராங்க, தினந்தோறும் ஜெபமாலை ஜெபிக்கிறாங்க, நல்லபடியாக திருப்பலியில் பங்கு கொள்றாங்க, போகிறாங்க. அவங்கள கூப்பிட்டு, இப்படி நடக்குதாமே உங்கள் வீட்டில், இது நல்லதா, நீங்கள் என்ன செய்றீங்கன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன செய்கிற ஃபாதர்? மிகப்பெரிய பாவத்தை செய்றீங்க அப்படின்னு சொன்னா பயந்துட்டாங்க. என்ன ஃபாதர் எப்படி சொல்றீங்க? நான் திருப்பலி பூசையில என்ன சொன்னேன்? கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். நீங்க என்ன செய்றீங்க? கடவுள் இணைத்ததை நீங்கள் பிரிப்பதற்கு எல்லா முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இது மிகப்பெரிய பாவம். இந்த பாவத்திற்கு கடுமையான தண்டனைகளை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்திக்க நேரிடும். அதனால நீங்கள் அந்த பாவத்தை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா அவங்க பயந்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வந்து இப்போ ஒழுங்காக ஃபாதர் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு நிம்மதி. அப்போ உலகத்திலே முதன் முதலாக நடந்த பாவம் என்ன என்றால் ஒன்றாக இருப்பவர்களை பிரிப்பது. இந்த ஆதாமும் ஏவாளும் கடவுளோடு ஒன்றித்திருந்தார்கள். அப்ப இந்த பாம்பு வந்து என்ன சொல்லுச்சு? இவர்களை கடவுளிடமிருந்து பிரித்து விட வேண்டும், இவர்கள் ஒற்றுமையாக இருந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அங்க ஒரு சோதனை அங்க வந்து கடவுளுக்கு எதிராக அவர்களை திருப்பி விட்டு அந்த முதல் குடும்பம், ஆதி குடும்பம், ஆதாமும் ஏவாளும் உள்ள குடும்பத்தை அது பிரித்தது, இறைவனிடமிருந்து பிரித்தது. யார் யாரெல்லாம் எங்கெல்லாம் ஒற்றுமை இருக்கிறதோ அந்த ஒற்றுமை நடுவில் யாரெல்லாம் பிரிவினைகளை விதைக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் யார்? அலகையின் மைந்தர்கள். அலகையின் மைந்தர்கள். குடும்பம் என்பது குட்டி திருச்சபை. அங்க ஒற்றுமைதான் இருக்க வேண்டும். கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்கலாகாது. ஏன்னா அங்க எத்தனை பேர் கல்யாணம் நடக்குது திருச்சபையில? எத்தனை பேருக்கு நடக்குது? ரெண்டு பேருக்கா, ஒருத்தருக்கா, நாலு பேருக்கா? இங்கே திருமணம், ஒரு திருமணம் நடக்குது. யாருக்கு யாருக்கு எத்தனை பேருக்கு நடக்குது? ரெண்டு பேருக்கு நடக்குது. இல்ல மூணு பேருக்கு நடந்தது. இறைவனும் அங்கே இருக்கிறார். கணவன் மனைவி இறைவன் மூவரும் சேர்ந்துதான் ஒரு குடும்பத்தை உருவாக்குகிறார்கள். அங்கு ஒரு ஒற்றுமை என்பது கடவுளின் பெயரால் ஏற்படுகிறது. அப்ப அதை பிரிக்கணும்னு நினைச்சா என்ன அர்த்தம்? கடவுளுக்கு எதிராக நாம் பாவம் செய்கிறோம் என்று அர்த்தம். குட்டி திருச்சபையில் பிளவுகளை உண்டாக்குகிறோம் என்று அர்த்தம். அதைத்தான் இன்றைய நற்செய்தியில முதல் வாசகத்துல பார்க்கிறோம். திருச்சபையில் ஒரு பிளவு, அதை நாம் பார்க்கிறோம். யூத சமுதாயத்தில் ஒரு பிளவு, பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப பவுலை இங்கே கூட்டிக் கொண்டு வரும் பொழுது இவர்கள் சண்டை போடுவதை பார்த்து அதை தனக்கு சாதகமாக அவர் பயன்படுத்திக் கொள்கிறார். இப்ப ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்திருந்தாங்கன்னா பவுல் அடியாரை வீழ்த்தி இருக்க முடியும். அவர்களால் வீழ்த்த முடியவில்லை. ஏன்னா ரெண்டு பேரும் பிரிந்து கிடக்கிறார்கள். பவுல் அங்கு வர்றாரு, பரிசேயர் சதுசேயர் இரண்டு பேரும் இருக்கிறார்கள். பவுல் வந்த உடனே நான் பரிசேயன் என்று சொன்ன உடனே பரிசேயர்கள் எல்லோரும் பவுலுக்கு சப்போர்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப சதுசேயர்கள் நடந்தது நினைத்தது அங்கே நடக்கவில்லை. ஆக ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டம் என்பதைத்தான் முதல் வாசகம் சொல்கிறது. ஒற்றுமையாக இருப்பவர்களை பிரித்தால் மற்றவர்கள் கொண்டாடலாம் அப்படிங்கிறத முதல் வாசகம் நமக்கு சொல்லுது. இரண்டாவது வாசகம் என்ன சொல்லுது? கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஒற்றுமையோடு வாழ்ந்தால் பல நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறது தான் ஆண்டவர் சொல்றார். என் சீடர்களுக்காக வேண்டுகிறேன், அவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் அங்கே வேண்டுகிறார். ஏன்னா முதல் பாவம் வந்தது ஒற்றுமையை பிரித்ததா. அதே ஒற்றுமையை ஆண்டவர் அங்கே ஏற்படுத்துகிறார் என்று நற்செய்தியில. எவ்வாறு? நான் தந்தைக்குள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பது போல அவர்களும் எங்களுள் இருப்பார்களாக, ஒற்றுமையோடு இருப்பார்களாக. அப்ப கிறிஸ்தவம் என்றாலே ஒற்றுமை. இந்த பிரிவினைகளுக்கு இடமே கிடையாது. கிறிஸ்தவன்னா ஒற்றுமை. இல்லை நான் அந்த ஜாதி, நீ இந்த ஜாதி, நான் அந்த ஊர்க்காரன், நீ இந்த ஊர்க்காரன், நான் அந்த மொழியை பேசுறவன், நீ இந்த மொழியை பேசுறவன், நான் வெள்ளையா இருக்கேன், நீ நல்லா இல்லை, நான் நல்லா படிச்சவன், நீ நல்லா படிச்சவன் இல்லை. கிறிஸ்தவர்கள் யூதர் அல்ல, கிரேக்கர் அல்ல, ஆண் அல்ல, பெண் அல்ல, அனைவரும் சமம் என்பதுதான் ஒற்றுமைக்கு அடிப்படை.
என்பதுதான் ஒற்றுமைக்கு அடிப்படை. ஏன் நம்ம ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னா, கடவுள் தந்தை மகன் தூய ஆவியார் ஒருவராக இருக்கிறார், ஒற்றுமையோடு இருக்கிறார்கள். நாம் அவர்களது சாயலால் படைக்கப்பட்டுள்ளோம் என்பதால் நாம் நாமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டியது நமது இயல்பு. எதுவுமே இயல்புக்கு அப்பாற்பட்டு செயல்பட்டால் அங்கே மகிழ்ச்சி என்பது இருக்காது. இயல்போடு போனால் மகிழ்ச்சி. அப்ப நம்மளுடைய இயல்பு என்பது ஒற்றுமை. ஒற்றுமையோடு இருந்தால்தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும், சந்தோஷமா இருக்க முடியும், நிறைவா இருக்க முடியும். அதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்கிறது. ஆக ஒற்றுமையோடு வாழ முயற்சி செய்வோம். யாராவது எந்த குடும்பத்திலாவது திருச்சபையிலாவது பணிபுரியும் இடத்திலாவது பிரிவினைகளை கொண்டு வரக்கூடிய வார்த்தைகளையோ செயல்களையோ அவர்கள் செய்தால் அவர்கள் ஆண்டவருக்கு எதிரானவர்கள். ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம வார்த்தைகளால் ஒரு குடும்பத்துல பிரிவினை வரக்கூடாது, ஒரு சமுதாயத்துல பிரிவு வரக்கூடாது, ஒரு பங்குல பிரிவு வரக்கூடாது. அப்படி வருகிறது என்றால் நாம் ஆசீர்வாதங்களை வாழ்க்கையில் இழந்து விடுவோம். வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கரைந்து ஓடிவிடும். அதுதான் அழகைக்கு தேவை. அதுதான் அழகைக்கு தேவை. நம்ம வாழ்க்கையில இருந்து ஆசீர்வாதத்தை எப்படி தட்டி கீழே தள்ளலாம் அப்படின்னா அழகைகள் வழியாக பிரிவினைகளை உண்டாகும். ஆக கடவுளின் பிள்ளைகளால் நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு செயல்களும் ஒற்றுமையை வளர்ப்பதாக இருக்க வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். ஆமென்.